வணக்கங்களே. தேனி அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த இளம் பெண் தான் சுஜா. தற்போது சுஜாவுக்கு 20 வயது ஆகிறது. சுஜாவை கண்டால் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு அவள் மிகவும் அழகாக இருப்பாள். அவருடைய அப்பா அவளுக்கு 7 வயதாக இருக்கும்போதே சாலை விபத்தில் இறந்துவிட்டார். அவருடைய அம்மா மட்டும்தான் கூலி வேலைக்கு சென்று சுஜாவை பார்த்து கொண்டிருந்தார். சுஜாவுடைய குடும்பம் மிகவும் கஷ்டப்படும் ஏழ்மையான குடும்பம்தான். நினைத்ததை கூட வாங்குவதற்கு பணம் இருக்காது. அதனால்தான் அவள் மேல் படிப்பு கூட படிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டது. ஒரு நாள் காலையில் சுஜாவுடைய அம்மா வேலைக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தார். அப்போது சுஜாவோ தன்னுடைய அம்மாவுடைய செல்போனை எடுத்து ஆன்லைன் ஆப்பில் செல்போன்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். உடனே சுஜாவுடைய அம்மா வந்து சுஜாவிடம், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எப்போ பார்த்தாலும் செல்போனையே பார்த்து கொண்டே இருக்கிறாயே என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சுஜா, நான் புதிதாக போன்களை பார்த்து கொண்டிருக்கிறேன் அம்மா என்று சுஜா சொல்ல, அது எதையும் நீ வாங்கப் போவது கிடையாது, அப்புறம் ஏன் அதையே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று அம்மா சொன்னாள். சுஜாவும் உடனே, அம்மா பார்ப்பதற்கு காசு கொடுக்க தேவையில்லை என்று, நம்மிடம் காசு இல்லை, ஆனால் நாம் இப்படியே இருக்கப் போவதில்லை என்றும், நம்மிடம் காசு வரும்போது அன்று எனக்கு பிடித்த அனைத்தையுமே நான் வாங்குவேன் என்றும் கூறினாள். உடனே சுஜாவுடைய அம்மா, உனக்கு திருமண வயது தொடங்கிவிட்டது, உனக்கு நல்ல கணவர் கிடைக்க வேண்டும் என்று நான் கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறேன், அவர் உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறினார். சுஜாவும், உங்களுடைய பிரார்த்தனை பலித்தால் சந்தோஷம்தான், இப்போ எல்லாம் ஏழை பெண்களை யார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க என்றும் கூறினாள். பணக்காரனோ ஏழையோ எல்லாத்துக்கும் வரதட்சணை வேணும் அம்மா என்றும் கூறினாள். உடனே சுஜாவுடைய அம்மா, அதற்கு தான் சொல்கிறேன், எது இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றார். உடனே சுஜாவுடைய முகம் மாறிப்போனது. உடனே சுஜா, ஆனா அதற்கும் தகுதி இருக்க வேண்டும் அம்மா என்று கூறினார். சுஜாவுடைய அம்மா கண் கலங்கியபடி, எல்லாம் சரியாயிடுமா, நீ கவலைப்படாதே என்று அவளுக்கு ஆறுதலும் கூறினார். சுஜாவுடைய அம்மா அந்த ஊரிலே இருக்கும் ஒரு புரோக்கரை பார்த்து சுஜாவுடைய போட்டோவை கொடுத்து, இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்கள் அண்ணா, ஆனால் வரதட்சணை எதுவுமே பெரிதாக செய்ய முடியாது, எங்கள் குடும்ப கஷ்டம் உங்களுக்கே நன்றாக தெரியும் என்றும் கூறியிருந்தாள். புரோக்கரும், கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக உன் பொண்ணுக்கு ஏற்ற நல்ல பையனாக உனக்கு நான் பார்த்து தருகிறேன் என்றும் கூறிவிட்டு சென்றார். அந்த புரோக்கர் பக்கத்து ஊருக்கு செல்ல இங்கே பிரகாஷ் என்னும் ஒரு தொழிலதிபர் வீட்டிற்கு சென்றார். அங்கே அவருடைய பையனுக்கு பிரகாஷ் பெண் தேடிக்கொண்டிருந்தார். பையனுடைய பெயர் கிஷோர். அவனுக்கு 28 வயது ஆகிறது. அவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவர் ஐடி தொழில்நுட்ப படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். 6 மாதத்திற்கு ஒரு முறைதான் வீட்டிற்கே வருவார். புரோக்கர் பிரகாஷிடம் ஒரு போட்டோவை காண்பித்து, பையனுக்கு ஏற்ற பெண், நீங்கள் கேட்ட பணம் நகை என எல்லா வரதட்சணையும் கொடுப்பார்கள் என்று ஒரு பெண்ணுடைய போட்டோவை காட்டினார்.
ஆனால் பிரகாஷுக்கு அந்த பெண்ணை பிடிக்கவில்லை. தன் மகனுக்கு அழகாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். புரோக்கரும் 2-3 போட்டோக்களை காண்பிக்க அவருக்கு எந்த பெண்ணையுமே பிடிக்கவில்லை. உடனே புரோக்கர், உங்களுக்கு தகுந்தாற் போல வசதியான போட்டோ அனைத்தையுமே நான் காட்டிவிட்டேன், ஆனால் எதையுமே உங்களுக்கு பிடிக்கவில்லையே என்று பிரகாஷிடம் கேட்டார். நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு வரதட்சணையும் வேணும், பொண்ணும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், வேற என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க என்று பிரகாஷிடம் அந்த புரோக்கர் கேட்டார். உடனே பிரகாஷ், வர்ற பொண்ணு அழகா இருக்கணும், புரிந்து நடந்துக்கணும், இந்த வீட்டையும் என்னையும் நல்லா பார்த்துக்கணும் என்று கூறினார். புரோக்கரும், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, உங்க பையன் 6 மாசமாக வெளிநாட்டில் இருக்காரு, ஆனால் உங்களுக்கு வரதட்சணையும் வேணும், பொண்ணும் அழகாக எதிர்பார்க்குறீங்க என்று கூறினார். பிரகாஷ், எல்லாம் தலையெழுத்தபடி தான் நடக்கும், எந்த பொண்ணு அவனுக்கு அமையுதுன்னு இருக்கோ கண்டிப்பாக அந்த பொண்ணு தான் அமையும், அது வரைக்கும் பொண்ணை தேடிக்கிட்டே இருக்கலாம், அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எடுத்து வந்த ஃபோட்டோவில் ஒரு பொண்ணை பார்த்து முடிவு செய்யலாம் என்று கூறினார். அதுவரை நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என புரோக்கரிடம் பிரகாஷ் கூறினார். உடனே அந்த புரோக்கர், எங்கிட்ட ஒரு பொண்ணு ஃபோட்டோ இருக்கு, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அத்தனை குணங்களும் அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கு, அழகாகவும் இருப்பா, நல்ல குணமுடையவள், ஆனால் என்ன நீங்கள் எதிர்பார்க்கிற வரதட்சணை மட்டும் கிடைக்காது, ஏன்னா அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம் என்றும் கூறினார். உடனே பிரகாஷ் அந்த போட்டோவை வாங்கி பார்த்து மெய் சிலிர்த்து போனார். இந்த பெண் மிகவும் அழகாக இருக்கிறாள், யார் இந்த பெண்ணை பார்த்தாலும் பார்த்து கொண்டே இருப்பார்கள், இந்த பெண்ணையே பேசி முடித்து விடுவோம் என்று புரோக்கரிடம் கூறினார். ஐயா, இந்த பெண்ணு அழகாக மட்டும் கிடையாது, வீட்டையும் நன்றாக பார்த்து கொள்வாள், எல்லா வேலையும் அவளே பார்ப்பாள், ஆனால் வரதட்சணை மட்டும் எதிர்பார்க்காதீங்க, அது சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது என்று அந்த புரோக்கர் கூறினார். உடனே பிரகாஷும், இந்த பெண்ணை பேசி முடிச்சிடலாம், வரதட்சணையே இல்லாட்டாலையும் பரவாயில்லை, என் மருமக எல்லாம் இந்த பொண்ணு தான், என் மருமகளா இந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷும் கூறினார். புரோக்கரும் போய் சுஜாவுடைய வீட்டில் பேச அவர்களும் இவ்வளவு பெரிய வரன் வருகிறது என்று மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். பிரகாஷ் தன் மகனுக்கு பெண் பார்க்க கிளம்பி சென்று பெண் பார்த்து என் மகனுக்கு ஏற்ற பெண் இவள்தான் என்றும் கூறினார். அப்போது சுஜாவுடைய அம்மாவோ, நீங்கள் நினைக்கும் வரதட்சணையை எங்களால் பண்ண முடியாது என்றும் கூறினார். உடனே பிரகாஷ், கவலைப்படாதீங்கம்மா, நல்ல குணமும் பண்பும் இருந்தாலே போதும், அதுவே பெரிய வரதட்சணை தான் என்றும் கூறினார். அடுத்த மாதம் என் மகன் ஒரு வார லீவுக்கு ஊருக்கு வருவான், அப்பொழுதே திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று கூறிவிட்டு சென்று விட்டார் பிரகாஷ். ஒரு மாதத்தில் கிஷோரும் ஊருக்கு வர சுபாவும் கிஷோருக்கும் நல்லபடியாக திருமணமும் முடிந்தது. முதலிரவில் அவளிடம் பேசிக்கொண்டே, நீ என்னுடைய அப்பாவை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், எனது அம்மா சிறு வயதிலே இறந்த பிறகு அவர்தான் என்னுடைய அம்மா போல வேறு திருமணம் கூட செய்யாமல் என்னை நல்லபடியாக பார்த்து கொண்டார் என்றும் கூறினார். அவர்கள் தன் திருமண வாழ்க்கையை ஒரு வாரம் சந்தோஷமாக கழித்தனர். சுஜாவிற்கு பிடித்த அனைத்தையுமே கிஷோரும் வாங்கி கொடுத்தார். 7 நாட்கள் முடிந்ததும் தான் ஊருக்கு கிளம்புகிறேன், அடிக்கடி உன்னை வந்து பார்த்து கொள்கிறேன் என்றும் கூறினார். கவலைப்படாதே என்று சுபாவிடம் கூறினார்.
சுஜாவோ கவலையுடன், நீங்கள் பக்கத்திலேயே ஏதாவது வேலை பாருங்களே, வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வருத்தத்துடன் கூறினாள். கிஷோரும், உன்னை விட்டு பிரிய மனதே எனக்கு இல்லை, இருந்தாலும் போய்தானே ஆக வேண்டும் என்று கூறிவிட்டு செல்ல புறப்பட்டார். தனது அப்பாவான பிரகாஷிடம், அப்பா, சுஜாவை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள், நான் வேலைக்கு செல்கிறேன் என்று கிஷோர் கூற, ஏன்பா அதுக்குள்ளே கிளம்பிட்ட, இன்னும் கொஞ்ச நாள் லீவு கேட்டு இருந்திருக்கலாமே என்று தந்தையான பிரகாஷ் கூற, அப்பா, என்னால் நினைத்தது நேரத்துக்கெல்லாம் லீவு போட முடியாது, ஒரு மாதம் ஒர்க்கு தான், அதை முடிச்சதுக்கு அப்புறமா நானே லீவு எடுத்துட்டு வரேன் என்று கூறினான். சரிப்பா, போயிட்டு பத்திரமா சீக்கிரமா வந்திருப்பா என்று பிரகாஷும் கூறினார். இருவரிடமும் சரி போயிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கிஷோர் சென்று விட்டார். மறுநாள் சுஜாவிற்கு கிஷோர் கால் செய்து எப்படி இருக்க என்று விசாரித்து கொண்டிருந்தார். கல்யாணம் செய்து ஒரு வாரத்திலேயே விட்டுட்டு போயிட்டீங்களே, அப்புறம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சுஜா கேட்டார். கவலைப்படாதே என்று ஆறுதல் சொல்லி கொண்டிருக்க திடீரென ஒரு சத்தம் கேட்டது. என்ன என்று தெரியாமல் சரி நான் அப்புறமாக பேசுகிறேன் போன வச்சுட்டு சுஜா வேகமாக ஓடி பார்த்தாள். உடனே தனது மாமனாரான பிரகாஷ் மாடியில் இருந்து கீழே விழுந்து மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். பிறகு வீட்டில் டாக்டரை வரச் சொல்லி அவரை பரிசோதித்து பார்த்தபோது அவருக்கு தலையில் அடிபட்டு இருந்தது. அவரும் மயக்க நிலையில்தான் இருந்தார். சரி, நான் ஊசி போடுகிறேன், ஒரு வாரம் கழித்து என்னை வந்து பாருங்கள் என்று அந்த மருத்துவர் கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பிரகாஷ் எழுந்து, எனக்கு ரொம்ப இருட்டாக இருக்கு, எனக்கு கண் தெரிய மாட்டேங்குது என்று பயத்துடன் சுஜாவிடம் கூறினார். சுஜாவும் பயத்துடனே மருத்துவருக்கு கால் செய்து கூப்பிட்டால் மீண்டும் டாக்டர் வந்து பரிசோதித்து பார்த்துவிட்டு, மூளையில் அடிபட்டதால் இப்படி ஏதாவது பிரச்சனை நடக்கும், நான் சில மருந்துகளை தருகிறேன், நீங்கள் அதை சாப்பிட்டுவிட்டு அடுத்த வாரம் என்னை வந்து பாருங்கள் என்று கூறி கிளம்பிவிட்டார். இப்படியே நாட்கள் போக கண் தெரியாதது போல பிரகாஷ் நடிக்க ஆரம்பித்து சுஜா குளிப்பது, அவள் வேலை பார்ப்பது மற்றும் அவளுக்கு தெரியாமல் சுஜாவுடைய அறைக்கு வருவது போன்ற அவளை தவறான கண்ணோட்டத்தோடே பார்க்க ஆரம்பித்தான். இது சுஜாவிற்கு தெரியாது. ஒரு நாள் அவள் அலங்கரித்து கொண்டிருக்கும் போது அவளுடைய அறைக்குள் பிரகாஷ் வந்தான். சுஜாவும் என்னாச்சு மாமா என்று கேட்க, என்னை மன்னிச்சு விடுமா, நான் என்னுடைய அறை என்று நினைத்து வந்துவிட்டேன், நான் என்ன பாவம் செய்தனோ எனக்கு தெரியவில்லை, இப்படி ஒரு தண்டனையை எனக்கு கடவுள் கொடுத்து விட்டார் என்றும் கூறினார். சரி இருங்க மாமா, 2 நிமிஷத்தில் நானே வந்துடுறேன் என்று அவனை உட்கார வைத்துவிட்டு அவன் கண் முன்னாலேயே அலங்கரித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவன் அவளை உற்று பார்த்து ரசிக்கவும் ஆரம்பித்தான். உடனே அவன் கையை பிடித்து கொண்டு அவனுடைய அறைக்கு போய்விட்டாள். பிரகாஷ், மருமகளே, நான் உன்னிடம் ஒன்று கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று தன்னுடைய அறையில் உள்ள ஒரு பூட்டி இருந்த ஒரு பெட்டியை திறக்கச் சொல்லி அதில் இருக்கும் பணம் மற்றும் நகை எல்லாத்தையுமே வெளியே எடுக்கச் சொன்னார். சுஜாவும் அதை வெளியே எடுக்க அதை பார்த்தவுடன் சுஜாவிற்கு நகை மற்றும் பணத்தின் மீது அளவு கடந்த ஆசையும் வந்தது. இதெல்லாம் எதற்கு மாமா என்று கூற, இதெல்லாம் கிஷோருடைய அம்மாவுடையது, இது எல்லாமே இனி உனக்கு தான் சொந்தமாக போகுது, ஆனால் நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்று கூறினார். சுஜாவும் என்ன மாமா என்று கேட்க அவளை தவறாக தொட ஆரம்பித்தான். உடனே சுஜாவோ கோபத்துடன், மாமா நீங்க என்ன செய்றீங்க என்று கேட்க, என்னை மன்னிச்சிடுமா, உன்னை நான் எப்போ ஃபோட்டோவில் பார்த்தேனோ அப்போவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் என்னால் உன்னை கல்யாணம் பண்ண முடியாது. அதனால தான் கண்ணு தெரியாமல் என் பையனுக்கு உன்னை கட்டி வச்சேன். கண்ணு தெரியாது போல நடித்து உன்னை நான் தவறாக எண்ணத்தோட பார்க்கவும் ஆரம்பித்தேன். உடனே சுஜா, ஏன் இப்படி பேசுகிறீங்க, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு என்று கேட்டாள். உடனே பிரகாஷோ, கிஷோரும் திருமணமாகி உடனே வெளியூர் சென்று விட்டான். உனக்கும் ஆசைகள் இருக்கும் அல்லவா? நாம் வீட்டுக்குள்ளே என்ன செய்கிறோம் என்று யாருக்கும் எதுவுமே தெரியாது. அது மட்டுமல்ல, மாமனாரையும் மருமகளையும் யாரும் சந்தேகப்படவும் மாட்டார்கள் என்று அவள் மனதை மாற்ற ஆரம்பித்தான். நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இந்த பணம், வீடு, நகை, சொத்து அனைத்துமே உனக்கு தான் என்று ஆசை வார்த்தைகளை கூற சுஜாவும் சற்று யோசிக்க ஆரம்பித்தாள். நீ நினைத்ததையெல்லாம் உடனே வாங்கலாம், நீ நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என அவளுக்கு ஆசையை தூண்டியும் விட்டார். இந்த நகை பணத்தை எல்லாத்தையுமே பார்த்த அவளுக்கு சந்தோஷத்தில் அவளையே மறந்து மாமனாரின் ஆசைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சரி என்றும் ஒப்புக்கொண்டாள். நாட்கள் செல்ல செல்ல பிரகாஷும் சுஜாவும் மிகவும் நெருக்கமாகினர். அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் கொண்டனர். பிரகாஷுடன் முழு வாழ்க்கையை வாழவும் ஆரம்பித்தாள். இப்படியே போக இப்படியே போக 2 மாதம் கழித்து கணவனான கிஷோர் வீட்டுக்கு வர, கணவன் வந்துவிட்டதால் மாமனாருடன் சந்தோஷமாக இருக்க முடியாதே என சுஜா சோகமாக தான் இருந்தாள். கிஷோர் வந்தவுடன் அவள் முகத்தில் சிரிப்பே இல்லை. ஏன் சோகமாக இருக்கிறாய், என்ன ஆச்சு என்று கேட்க, திருமணமாகி ஒரு வாரத்திலேயே என்னை விட்டுவிட்டு சென்று விட்டீர்கள், திரும்ப வருகிறீர்கள், இப்போ மீண்டும் ஒரு வாரத்திலேயே சென்று விடுவீர்கள் என அவள் அழுதுவது போல நடித்தாள். சரி சரி, கவலைப்படாதே, நான் இங்கே ஒரு தொழில் தொடங்கப் போகிறேன் என்றும் ஒரு மாதத்தில் தொடங்கி விடுவேன் என்றும் சொன்னார். சுஜாவும் சந்தோஷப்படுவது போல நடித்து பொய்யாக சிரித்தாள். சரி என்று 2 நாட்கள் இருந்துவிட்டு கிஷோர் வேலைக்காக வெளியூர் செல்ல தயாரானான். உடனே பிரகாஷ், கிஷோர் வெளியே கார் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது, கிளம்பு என்று கூற கிஷோரும் கிளம்பி சென்று விட்டார். மாமனாரான பிரகாஷ் உடனே சுஜாவிடம் வந்து அவளை கட்டி அணைத்து, உன்னுடன் இப்படி பேசி 3 நாட்கள் ஆகிவிட்டது என்று இருவரும் அப்போது தனிமையில் இருந்தனர். கிஷோர் தனது முக்கியமான ஒரு டாக்குமெண்டை மறந்து வீட்டிலேயே வைத்துவிட்டு போனதால் மீண்டும் திரும்ப வீட்டுக்கு வந்து பார்த்தபோது இருவரும் கட்டிலில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். உடனே இருவரையும் பார்த்து, இப்படி செய்ய உங்களுக்கு கேவலமாக இல்லையா? பெத்த மகனுக்கே இப்படி துரோகம் செய்ய எப்படி உங்களுக்கு மனம் வந்தது என்று கோவப்பட்டு, இதை நான் காவல் நிலையத்தில் போய் சொல்கிறேன் என்றும் கிளம்பினான். உடனே பிரகாஷ், இது வெளியே தெரிந்தால் அனைவரும் நம்மை அசிங்கப்படுத்தி விடுவார்கள் என்று நினைத்து தன் மகன் என்றும் கூட பாராமல் கிஷோரை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு ஒரு பெட்டியில் மறைத்து வைத்து வீட்டுக்குள்ளேயே வைத்திருந்தான். 2-3 நாட்கள் கழித்து பிரகாஷுக்கு ஒரு ஃபோன் வர, உங்கள் மகன் இன்னும் வேலைக்கு வரவில்லை, என்ன ஆச்சு என்று கம்பெனியிலிருந்து ஃபோன் செய்ய, அவன் 3 நாட்களுக்கு முன்பே வந்துவிட்டானே என்று மழுப்பியது போல பிரகாஷும் பேசிவிட்டார்.
உடனே காவல் நிலையத்தில் கம்பெனிக்கிலிருந்து புகார் அளித்துள்ளனர். கம்பெனியில் உள்ள முக்கியமான ஒரு டாக்குமெண்டை திருடிச் சென்று விட்டார் என்றும் உடனே போலீஸ் பிரகாஷின் வீட்டிற்கு வர கிஷோர் இங்கு இல்லை என்றும் அவன் 3 நாட்களுக்கு முன்பே வேலைக்கு சென்று விட்டான் என்றும் பிரகாஷ் காவல்துறையிடம் கூறியிருக்கிறார். நீங்கள் சொல்வதை எங்களால் நம்ப முடியவில்லை, நீங்கள் வீட்டிற்குள் ஒளித்து வைத்திருக்கிறீர்கள் என்று காவலர்கள் உள்ளே போய் எல்லா இடத்திலும் தேடி பார்த்தார்கள். பிரகாஷின் கட்டிலுக்கு அடியில் ஒரு பெட்டி இருப்பதையும் பார்த்து அதை சோதித்து பார்ப்பதற்காக அதை திறந்தபோதுதான் கிஷோரின் சடலம் அதில் இருப்பதைக் கண்டு காவலர்கள் அதிர்ச்சியும் அடைந்தார்கள். உடனே சுஜாவையும் பிரகாஷையும் விசாரித்த போதுதான் இவர்களுடைய கள்ள தொடர்பில் இருந்தது தெரிய வந்தது. இவர்களின் சந்தோஷமாக இருப்பதற்கு எந்த தவறும் செய்யாத கிஷோர் உயிரிழந்து விட்டார். பின்பு போலீஸ் சுஜாவையும் பிரகாஷையும் அழைத்துச் சென்று அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கினர்.